Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் நாம் முதலில் காண இருப்பது பிறை சூடிய பெருமான் குறித்ததாகும். தக்கனின் 27 பெண்களை மணந்து கொண்ட சந்திரன் அவர்களில் கார்த்திகை, ரோகிணி என்ற இருவரிடத்திலும் மிகுந்த அன்பு செலுத்தினான். மற்ற பெண்கள் தந்தை தக்கனிடம் முறையிட்டனர். அதனால் தக்கன் சினம் கொண்டான். சந்திரனை நாளொரு கலையாக தேய்ந்திடும்படி சாபம் கொடுத்தான் தக்கன். சந்திரனின் கலைகள் தேயத் தொடங்கின. இந்திரனிடம் முறையிட்டான் சந்திரன். ஒரு முறை விநாயகரின் பெருவயிறு, கொழுக்கட்டை, துதிக்கை ஆகியவற்றை பார்த்து சந்திரன் ஏளனமாகச் சிரித்தான். சந்திரனே, உன்னை எவரும் காணாது ஒழிக என்று சபித்தார் கணபதி. அதனால் உலகினர் சந்திரனை காண்பதை தவிர்த்தனர். பிறகு பிரம்மன் முதலானோர் தலையிட்டு கணபதியிடம் முறையிட்டு அச்சாபத்தை குறைத்தனர். அதாவது ஆவணி சதுர்த்தியில் மட்டும் மக்கள் சந்திரனை காண மாட்டார்கள் என்று விநாயகர் தன் சாபத்தை குறைத்து அருளினார். அச்சாபத்தை சந்திரனுக்கு நினைவூட்டிய இந்திரன் பிரம்மனை அணுகிட அறிவுறுத்தினான். பிரம்மனிடம் சென்றான் சந்திரன். பிரம்மன் தக்கன் தனது சொல்லை கேட்க மாட்டான் என்று கூறினான். தனது 13 கலைகள் தேய்ந்துவிட்ட நிலையில் சந்திரன் சிவபெருமானை சரணடைந்தான். கருணைக்கடலான ஈசன் சந்திரனை தன் தலையில் சூட்டி அருளினான். தக்கன் அளித்த சாபத்தை அவமதியாமல் தேய்ந்தும் வளர்ந்தும் உலவிடுக என ஈசன் அருட்செய்தான். மூன்றாம் பிறையில் களங்கம் தோன்றாது. களங்கமற்றவரை கடவுள் தலையில் வைத்து கொண்டாடுவான் என்பதே இவ்வரலாற்றின் முக்கிய கோட்பாடாகும். தொடரும் நிகழ்வு தக்கன் மகளான தற்பரை குறித்ததாகும். சிவபெருமான் அளித்த வரத்தின்படி அம்பிகை தக்கனின் பெண்ணாகத் தோன்ற திருவுள்ளம் கொண்டாள். காளிந்தி நதி எனப்படும் யமுனை நதிக்கரையில் இருந்த காளிந்தி மடு என்ற பொய்கையில் மலர்ந்திருந்த ஒரு தாமரையின் மீது சங்கு வடிவத்துடன் சங்கரி எழுந்தருளினாள். காளிந்தி மடுவில் தக்கன் வந்து இறங்கிய பொழுது சங்கு பெண் குழந்தையாக மாறியது. தக்கன் அக்குழந்தையை எடுத்துச் சென்று மறைக்கொடியிடம் கொடுத்தான். இருவரும் குழந்தையை சிறப்பாக வளர்த்தனர். அப்போது அன்னை சதிதேவி என்று அழைக்கப்பட்டாள்.
சதிதேவி 5வது வயதில் தவம் புரிய விரும்பினாள். தக்கன் தவச்சாலை அமைத்துக் கொடுத்தான். இறைவன் மறையவனாகித் தவச்சாலைக்கு வந்தான். மறையவனாக வந்த பெருமானுக்கு தக்கன் தனது பெண் சதிதேவியை திருமணம் செய்து கொடுக்க தீர்மானித்தான். சிவபெருமான் திருமண மண்டபத்தில் எழுந்தருளியவுடன் தக்கன் மனத்தில் ஆணவம் ஓங்கியது. இறைவன் எனது மருமகன் ஆகிவிட்டான், இனி உலகத்தை ஆட்டிப் படைக்கலாம் என்று தனக்குள் எண்ணினான். தக்கனின் ஆணவ நினைப்பை அறிந்த ஈசன் திருமண மண்டபத்திலிருந்து மறைந்தருளினான். தொன்மையான திருமணச் சடங்குகளை பங்கப்படுத்தி என்னையும் பழியில் மூழ்கச் செய்து ஈசன் இவ்வாறு தன்னை மறைத்தானே. தனக்கென்று தாய் தந்தை சுற்றம் என்று எதுவும் இல்லாதவனாகி அகன்ற பொழுது மன்றத்தில் கூத்தாடும் ஒரு பித்தன் மறையவனாக வந்தாலும் அவனுடைய பித்தம் போகுமோ? பித்தன் எப்போதும் பித்தனே என்று ஈசனை தக்கன் ஏளனமாக பேசினான். திருமணம் தடைப்பட்டது. சதிதேவி தவத்தை தொடர்ந்தாள். ஒரு நாள் சதிதேவியின் தவச்சாலைக்கு வந்த சிவபெருமான் அவளை விடையூர்தியில் ஏற்றி தன்னுடன் திருக்கயிலைக்கு அழைத்துச் சென்று விட்டான். அதனால் தக்கன் பெரிதும் சினமடைந்தான். ஈசனை பகைவனாக எண்ணினான். கைலை சென்று இறைவனைக் கண்டு அவன் அருள் பெற்று இனிதே வாழ்ந்திடும்படி தக்கனிடம் பிரம்மன் முதலானோர் கூறினர். தக்கனும் கைலை சென்றான். அவனிடம் ஆணவம் நிறைந்திருந்தது. ஈசன் என் மருமகனே என்ற எண்ணத்தில் கைலையில் நுழைந்தான். ஈசனிடம் அன்பு கொண்டு அவனது திருவடியை வணங்குபவர்களுக்கே கைலையில் நுழைய அனுமதி உண்டு, மற்றவர்களுக்கு இல்லை என்று உரைத்தார் நந்திதேவர். என்றாலும் தக்கனே, மற்றும் ஒரு வழியுண்டு. பெருமான் முன்பு சென்று நீ அன்போடு பணிவாயாகில் இங்கு நில், இன்றேல் பூவுலகத்தில் உள்ள உனது நரகத்திற்குச் செல் என்றார் நந்திதேவர். அதனை கேட்ட தக்கன் நெருப்பு கிளர்ந்து எழுந்தது போல் மிக்க சினம் கொண்டான். நந்திதேவர் கூறும் இவ்வார்த்தைகளை ஆமேனும் இன்னும் ஒரு மற்ற உண்டு, அண்ணல் முன்னர் நீ மேவி அன்பிற் பணிவாயெனில் நிற்றி, அன்றேல் பூமேல் உனது நரகம் தன்னில் போதியென்னா தீமேல் கிளர்ந்தால் என ஆற்றமும் சீற்றமும் உற்றான் என்று தக்கனின் சீற்றத்தையும் இங்கே அழகுறக் கூறுகிறார். உயர்ந்த பொன்னால் ஆகிய கடைவாயிலை காக்கும் குழுவினரே, கேளுங்கள். உங்கள் தலைவனான சிவபெருமானை நான் ஒரு நாளும் வணங்க மாட்டேன். அவன் என்னுடைய மருமகன் என்பதை நீங்கள் அறிந்திடுக. இந்த நாராயணரும் பிரம்மனும் எனக்கு ஏவல் செய்பவர்கள் என்று தக்கன் மிகுந்த ஆணவத்துடன் உரைத்தான். தனது பெண்ணும் தன்னை வெளியே வந்து வரவேற்காததால் பெரிதும் வெகுண்டான் தக்கன். தக்கனின் சினம் கொண்ட இந்த வார்த்தைகளை கொன்னாரும் செம்பொற் கடை காக்கும் குழாங்காள் கேண்மின், எந்நாளும் உங்கள் இறைதன்னை இறைஞ்சலேன் யான், அன்னார் எனது மருகோன் இது அறிந்திலீரோ, இந்நாரணனும் அயனும் எனக்கு ஏவல் செய்வார் என்று இக்காட்சியையும் அழகுறக் கூறுகிறார் கச்சியப்பர். தனது தலைநகரத்திற்கு திரும்பியவுடன் பிரம்மன் முதலான தேவர்களையும் முனிவர்களையும் வேதியர்களையும் அழைத்தான். இனி நீங்கள் எவரும் சிவபெருமானை வணங்குதல் கூடாது. வேள்விகளில் ஈசனுக்கு அவியை அளித்தல் கூடாது. மீறி நடப்பவர்களை கடுமையாக தண்டிப்பேன் என்று எச்சரித்தான் தக்கன். அனைவரும் வேறு வழியின்றி தக்கனுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டனர். ஈசனை விலக்க விரும்பாத காரணத்தால் முனிவர்களும் வேள்விகள் செய்வதை நிறுத்தினர். அந்நிலையில் பிரம்மன் ஒரு வேள்வி செய்ய விரும்பினான். அவ்வேள்விக்கு ஈசனை அழைத்தான். எமது வடிவமான நந்திதேவர் வந்து எமக்குரிய அவிர்வாகத்தை ஏற்றுக்கொள்வார் என்று சிவபெருமான் கூறினான். அவ்வேள்விக்கு பிரம்மன் தக்கனையும் அழைத்திருந்தான். வேள்வி தொடங்கியது. வேள்விச்சாலையில் நந்திதேவரை கண்ட தக்கன் கொதித்தெழுந்தான். பிரம்மனே, நீ ஆதி நான்முகக் கடவுளாக இருக்கலாம். நீ வேள்வி புரியும் செய்தியை பேதை பாகனான ஈசனுக்கு தெரிவித்தாய். அவன் அனுப்பிய நந்தியை வேள்விச்சாலையின் நடுவில் அமர்த்தி அன்போடு வணங்கி மரியாதைகள் செய்கிறாய். உனக்கு உரிய செயலாயுது. என்னுடைய தந்தை என்ற காரணத்தால் நீ உயிர் பிழைத்தாய். இல்லையெனில் உனது தலையை யான் கொய்வேன் என்று தக்கன் உரைத்தான். எவருடைய அறிவுரையும் கேளாத தக்கனை நந்தி மிகுந்த சினத்துடன் நோக்கி, சிவனை அன்றியே வேள்வி செய்கின்றவர் சிரமறக் கடிது என்று சாபம் கொடுத்தார். அதாவது சிவபெருமானை விலக்கி வேள்வி புரிவோரின் தலை விரைவில் அறுபடும் என்று சபித்த நந்திதேவர் விரைவாக கைலை திரும்பி ஈசனிடம் நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்தார். ஈசனை விலக்கி வேள்வி செய்தால் என்னதான் நடந்துவிடும், நானும் பார்க்கிறேன் என்று எண்ணிய தக்கன் ஒரு பெரிய வேள்வியை செய்ய தீர்மானித்தான். சிவபெருமானை தவிர ஏனைய தேவர்கள், முனிவர்கள், வேதியர்கள் அனைவருக்கும் அழைப்பு அனுப்பினான். தக்கனுக்கு பயந்தவர்கள் அனைவரும் வேள்விச்சாலைக்கு வந்து சேர்ந்தனர். அனைவரும் வந்துவிட்டனரா என தூதுவர்களிடம் வினவினான் தக்கன். அகத்தியர், சனகர், அத்திரி, வசிஷ்டர், உலகத்தில் உயர்வாக பேசப்படும் பிருகு, மேன்மை மிகு ததீசி, தீப்போல் சாபமிடும் துர்வாசர், புலன்களை வென்ற பராசரர் போன்ற முனிவர்கள் தங்கள் வேள்வியை இகழ்ந்தனர். அவர்கள் வேள்விக்கு வரமாட்டார்கள் என தோன்றுகிறது என்று தூதுவர்கள் உரைத்தனர். உலக நலனுக்காக முதுகெலும்பை கொடுத்த ததீசி முனிவரை மேலாம் ததீசி என்பார் கச்சியப்பர். தூதுவர்கள் கூறும் இவ்வாக்கை அகத்தியன், சனகன், அத்திரி, வசிஷ்டன் என்பான் ஜகத்துயர் பிருகு, மேலாம் ததீசி, வெண்சாபத்தீயோன், பகைத்திடு புலத்தை வென்ற பராசரன் இணைய பாலார் மகத்தினை இகழாய் ஈண்டு வருகிலர் போலும் என்றார் என்று இப்பாடலையும் அழகுற அமைத்துள்ளார். நாளைய நிகழ்வில் வேள்விச்சாலையில் கேள்விக்கணைகள் குறித்தும் இரவலர் கோலத்தில் இறைவன் என்பது குறித்தும் நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் பிறைசூடிய பெருமானையும் தக்கன் மகளான தற்பரை குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.